ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எப்படியாயினும் நம்முடைய தேசத்தில் ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்ற நோக்கத்துக்காகவே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் சத்தியம் டிவியில் நடந்து வருகிறது. ஆண்டவர் இந்த நிகழ்ச்சிகளையும் இந்த டிவி ஊழியத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அதில் ஊழியம் செய்கிற, வேலை செய்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பாதுகாப்பையும் கிருபையும் தருவாராக. இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது எப்படியாயினும் தேசத்தில் எழுப்புதல் வர வேண்டும், தேவ ஊழியங்கள் நல்ல விதத்தில் நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் எதிர்பார்ப்போடும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்போம். தேவனுடைய ஊழியம், பிசாசின் ஊழியம் என்ற ரெண்டு வித்தியாசமான ஊழியங்கள் இந்த உலகத்தில் நடைபெற்று கொண்டு வருகிறது. தேவனுடைய ஊழியம் தேவனால் ஆரம்பிக்கப்பட்டு தேவனுடைய மகிமைக்கென்று தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட தேவனால் அழைக்கப்பட்ட உண்மையுள்ள ஊழியர்களால் அந்த ஊழியங்கள் இந்த பூமியில் நடைபெற்று வருகிறது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னவர் ஆண்டவர் அப்போஸ்தலர்களையும் தீர்க்கதரிசிகளையும் சுவிசேஷர்களையும் மேய்ப்பர்களையும் போதகர்களையும் ஏற்படுத்தி சபை எப்படியாயினும் பக்தி விருத்தி அடைய வேண்டும், சுவிசேஷ ஊழியங்கள் நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட பரிசுத்தவான்கள் எல்லாரும் சீர்பொருந்த வேண்டும் என்று ஆண்டவர் ஊழியர்களை ஏற்படுத்தி இந்த ஊழியத்தை இந்த பூமியிலே நடத்தி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அதே சமயத்தில் பிசாசும் தன்னுடைய வேலைகளையும் ஊழியங்களையும் அவன் அவனுடைய ஆட்களை கொண்டும் தூதர்களை கொண்டும் செய்து கொண்டு வருகிறான். ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்திருப்பார்கள். கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் உலகத்தில் எழும்பி ஜனங்களை வஞ்சிப்பார்கள். பக்தியற்ற நிலைமையிலே பக்தியின் வேஷத்தை தரித்திருப்பார்கள். ஆனால் அதன் பலனை மறுதலித்தவர்களாக இந்த உலகத்திலே பிசாசுக்கு ஊழியம் செய்கிற மக்கள் ஏராளம் பெருகி போயிருக்கிறார்கள். கடைசி காலத்தில் எழுப்புதல் வருவதற்கு ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஊழியர்கள் அதன் நோக்கத்தை அறிந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய தங்களை அர்ப்பணிக்க இந்த நாட்களிலே நாம் ஜெபிக்க வேண்டும். தேவனால் நடத்தப்படுகிற ஊழியம் முதலாவது அது தேவனால் ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும்.
தேவனால் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம் தேவனால் நடத்தப்படும். மனிதர்களாகவே தங்கள் சுய எண்ணங்களினாலே அல்லாவிட்டால் பிழைப்புக்காக ஊழியங்களை ஆரம்பித்து அந்த ஊழியத்தை வைத்து தங்களுடைய பிழைப்புகளை நடத்தி கொண்டு வருகிற ஏராளமான ஊழியர்களை பார்க்கிறோம். தேவனால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஊழியம், அது சிறிதாயிருந்தாலும் பெரிதாயிருந்தாலும் தேவன் அதை ஆரம்பித்தார், தேவன் அதை நடத்துகிறார் என்ற ஆழமான ஒரு உணர்வு இருக்க வேண்டும். vedhagamam த்தில் நாம் வாசிக்கும் போது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஆதியாகமம் 1:26. தேவன் நமது சாயலாக நமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகள் மிருக ஜீவனையும் பூமி அனைத்தும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர் என்றார். தேவன் நமது சாயலாக நமது ரூபத்தின்படி என்று சொல்லி ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட ஒரு மனுஷன், ஆண்டவரால் ஆரம்பிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுள், தேவனுடைய வார்த்தை பேசி வெளிச்சம் உண்டாயிற்று. 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது. ஆண்டவர் உண்டாக்கினார், தேவன் உண்டாக்கினார், தேவன் உருவாக்கினார். எந்த ஊழியமும் தேவனால் உருவாக்கப்பட்டது. தேவன் சொன்னார், தேவன் இதை காண்பித்தார், நடத்துகிறார் என்று அவரால் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். அவர் ஆரம்பிக்கிற ஊழியம், அவர் அதை ஆசீர்வதிப்பார், அதை நடத்துவார், எழுப்புதலை கொண்டு வருவார். ஆண்டவர் தம்முடைய கிருபையை அதற்கு அனுப்பி தருவார். ஆண்டவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, ஒரு கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் பவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். 3ஆம் வசனம், அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். தேவன் அந்த ஊழியத்தை பற்றி பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். அந்த மிஷினரி பயணத்தை ஆண்டவர் ஆரம்பித்து வைக்கிறார். தேவனால் ஏற்படுத்தப்பட்ட, தேவனால் உண்டாக்கப்பட்ட, தேவனுடைய சித்தத்தினால் உருவாக்கப்பட்ட ஊழியமே எழுப்புதலை கொண்டு வரும்.
இன்றைக்கு அநேக ஊழியங்களை நாம் பார்க்கிறோம், அநேக ஊழியக்காரர்களை நாம் பார்க்கிறோம். தேவனால் அவர்கள் அனுப்பப்பட்டார்களா? தேவனால் அவர்கள் அழைக்கப்பட்டார்களா? தேவன் உண்டாக்கின ஊழியமாய் இருக்கிறதா? இதை அதிக கவனமாய் இந்த நாட்களில் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். அதனாலே தேவனால் உண்டாக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட ஊழியம், ஊழியக்காரர்கள் எழுப்புதலை கொண்டு வருவார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களை எப்படி அழைத்தார்? தேவன் எப்படி உங்கள் ஊழியங்களை உருவாக்கினார்? அவர் எப்படி அதை நடத்தி கொண்டு வருகிறார்? அவர் சமூகத்திலே நீங்கள் காத்திருந்த பொழுது ஆண்டவர் அதை குறித்து எப்படி பேசுகிறார்? இதைத்தான் இந்த நாட்களில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். விசுவாசிகளாயிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டாரா? உங்களை அழைத்தாரா? உங்களோடு ஆண்டவர் இடைப்படுகிறாரா? அதை நீங்கள் பார்க்க வேண்டும். ரெண்டாவது, எழுப்புதல் அடைகிற ஊழியங்கள் தேவனுடைய நோக்கத்துக்காக செயல்பட வேண்டும். தேவனுடைய நோக்கம் அந்த ஊழியத்திலே இருக்க வேண்டும். எல்லாமே கிறிஸ்துவாக அந்த ஊழியத்தில் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம். சுயத்தை மகிமைப்படுத்துவதற்காகவோ, குறிப்பிட்ட உபதேசத்தை மேன்மைப்படுத்துவதற்காகவோ, குறிப்பிட்ட டினாமினேஷன் ஸ்தாபனத்தை மகிமைப்படுத்துவதற்காகவோ இந்த ஊழியங்கள் அமையக்கூடாது. குறிப்பிட்ட ஜாதியை உயர்த்துவதற்கோ ஊழியங்கள் அமையக்கூடாது, ஊழியங்கள் செய்யக்கூடாது. ஊழியங்கள் தேவனுடைய நோக்கம் என்ன, அதை கண்டுபிடிக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19, 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கைக்கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்றாரே. ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியை விட்டு தன்னுடைய பிதாவினிடத்துக்கு போகும்போது சீஷர்களை அழைத்து அவர்களை பார்த்து சொன்ன காரியம், எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் புறப்பட்டு போங்க, சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்க, நான் கற்றுக் கொடுத்தவைகளை கற்றுக் கொடுங்கள், அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள், முடிவு பரியந்த நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் அந்த நோக்கத்தை சீஷர்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கு சபைகளெல்லாம் இதைத்தான் செய்யணும். ஒவ்வொரு ஊழியர்களும் இதைத்தான் முக்கியமாக கருதணும். சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கணும். அறிவித்த பின்பு அந்த மக்களை சந்தித்து அவர்களை சீஷர்களாக உருவாக்கணும்.
அவர்களுக்கு ஆண்டவர் போதித்த போதனைகளை சொல்லிக் கொடுக்கணும். அவர்களை ஆவியில் வளர வைக்கணும். அப்படி அந்த நோக்கத்தோடு, அந்த அதிகாரத்தோடு இந்த ஊழியத்தை செய்ய ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எல்லா சபைகளும் ஏதோ ஞாயிற்றுக்கிழமை கூடணும், ஒரு நல்ல பிரசங்கத்தை கேட்டோம், வீட்டுக்கு போனோம், திரும்ப அடுத்த வாரம் அதே போல் வந்து மாற்றமில்லாமல் வாழுகிற வாழ்க்கை அல்ல. ஆண்டவருடைய நோக்கமே ஒவ்வொரு விசுவாசியும் சீஷர்களாக மாறணும். ஆண்டவருடைய குணங்கள் அவர்களுக்குள்ள உருவாகணும். அவர்கள் வளர்ந்த கிறிஸ்தவங்களாக மாறணும். அவர்கள் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாக அறியணும். குழந்தைகளாக இருக்கக்கூடாது. அவர்கள் ஆவிக்குரிய விதத்தில் தாங்களாகவே தேவனை தேடுகிறவர்களாக, தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக விசுவாசிகள் மாற வேண்டும். அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் சபையின் ஊழியங்கள் இருக்க வேண்டும். அதனால் ஆண்டவர் இந்த நாட்களிலே இப்படிப்பட்ட நோக்கத்தோடு சபைகள் செயல்பட ஆண்டவர் உதவி செய்வாராக. அடுத்தபடியாக ஊழியங்கள் தேவனால் செய்யப்பட வேண்டும். தேவன் அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். சில மனிதர்களை கொண்டுதான் ஆண்டவர் செய்வார். ஆனால் அந்த ஊழியங்களெல்லாம் தேவனால் அந்த மனிதர்களை கொண்டு ஆண்டவர் செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார், வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் ஈடுபடுகிற ஒரு காரியமாக இருக்க வேண்டும். தேவன் செய்ய வேண்டும். தேவன் மனிதர்களை அழைத்து அவர்களை கொண்டு செய்கிற ஒன்றாக இருக்க வேண்டும். தேவன் மனிதர்களை அழைக்கும்போது அவர்கள் பரிசுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது, தேவனுக்கு அவர்கள் அவைலபிளாக இருக்கணும். அவர் பயன்படுத்துகிற பாத்திரமாக இருக்கணும். தேவன் அநேகரை பயன்படுத்தினார். யோனாவை ஆண்டவர் பயன்படுத்தினார். எங்கே போனாலும் யோனாவை ஆண்டவர் விடவில்லை. யோனாவை கொண்டு ஒரே ஒரு வார்த்தையை பிரசங்கிக்க சொன்னார். 40 நாளுக்குள்ளே இந்த பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும். ஆனால் அவன் தேவனுடைய சித்தத்தை விட்டு அவன் போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் வேறு வழிக்கு போனாலும் ஆண்டவர் அவனை கொண்டு அந்த பட்டணம் முழுவதிலும் உள்ள மக்கள் மனம் திரும்புவதற்கு அவனை எடுத்து பயன்படுத்தினார் என்பதை பார்க்கிறோம். சிம்சோனை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினார். சிம்சோன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆவியின் பலத்தால் நிரப்பப்பட்டு பெலிஸ்தர்களை முறியடிப்பதற்கு கடைசியில் அவன் தன்னுடைய கண்களை இழந்து பலனை இழந்து போனாலும் கடைசியில் ஒரு விசை எனக்கு இறங்கும் என்று கேட்டு அங்கு வந்த கூடியிருந்த அத்தனை மக்களும் மடிந்து போகத்தக்கதாக அந்த தூண்களை பிடித்து இழுத்த போது அந்த கட்டிடமே விழுந்தது. ஆண்டவர் ஆவியை அனுப்பி அவனை கொண்டு சில வேலைகளை செய்தார், ஊழியங்களை செய்தார். தேவனும் நம்மை தெரிந்தெடுத்து நம்மை கொண்டு ஆண்டவர் ஊழியங்களை செய்யணும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் என்ன பார்க்கிறோம்? தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் உங்களில் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். தேவன் தம்முடைய விருப்பத்தையும் தம்முடைய செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். இந்த நாட்களில் இந்த வசனத்தை கேட்கிற உங்களிலே ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய செய்கை உருவாகத்தக்கதாக உங்களை இன்றைக்கு அர்ப்பணிப்பீர்களா? உங்களை கொண்டு உங்கள் ஊரில், உங்களை கொண்டு உங்கள் பட்டணத்தில், உங்களை கொண்டு ஒரு தேசத்தில், நீங்கள் இருக்கிற ஏரியாக்களில் எழுப்புதலை ஆண்டவர் தருவதற்கு நீங்கள் ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுக்குள்ள ஒரு விருப்பத்தை தருவார். அதை செய்து முடிக்கிற கிருபைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள். அவர் நிச்சயம் உங்களுக்குள்ள ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். ஆண்டவர் பிலேயாமின் கழுதையை கொண்டு அவனோட பேசினார். ஒரு கழுதை ஒரு தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை தடுத்து நிறுத்தினதே. ஒரு கழுதை வாயை ஆண்டவர் திறந்தார். ஓசன்னா ஓசன்னா என்று பிள்ளைகளெல்லாம் பாடிக்கொண்டு போகும்போது இந்த பிள்ளைகள் இப்படி துதிக்கிறார்கள் என்று அதை அதட்டின பொழுது சொல்லப்பட்டது, கல்லுகள் கூட கூப்பிடும். ஆண்டவர் கல்லுகளை பயன்படுத்துவார். அதனால் ஆண்டவரால் பயன்படுத்துகிற ஒரு கருவியாக இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய எழுப்புதலை அவர் செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. அடுத்தபடியாக பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எந்த ஊழியமும் செயல்பட வேண்டும்.
பைபிள் சொல்லுகிறது, சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்க்கும்போது, ஜனங்கள் எனக்கு 2 தீமை செய்தார்கள். ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். தண்ணீர் இருக்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். முதலாவது ஜீவனுள்ள தேவனை விட்டு விட்டார்கள். தேவனுடைய ஆவியினால தான் எல்லாம் செய்ய முடியும். தேவனை விட்டுட்டு ஊழியத்தை செய்ய முடியாது. தேவனை நாம் எப்படி விட்டு விடுகிறோம்? ஜெபம் பண்ணுறதில்ல, தேவனை நோக்கி பார்க்கறதில்ல. நம்ம புத்தியை கொண்டு நம்முடைய எண்ணங்களை கொண்டு அநேக காரியத்தை செய்ய பார்க்கிறோம். அப்படி அல்ல, தேவ ஆவியினால் தான் முடியும். தேவனுடைய ஆவியானவர் நிற்கக்கூடிய வாழ்க்கை, தங்கியிருக்கக்கூடிய வாழ்க்கை வேணும். உன்னுடைய தொட்டி வெடிப்புள்ள தொட்டியாக இருந்தால் தண்ணீரை ஊற்றினால் அந்த தண்ணீர் அதில் நிற்காது, ஓடிரும். இன்றைக்கு அநேகர் மேலே தேவனுடைய ஆவியானவர் நிற்பதில்லை, ஆவியானவர் தங்கியிருப்பதில்லை. அவருடைய வாழ்க்கையில் நிறைய ஓட்டைகள் வந்து விட்டது. ஒரு நாள் கணவனும் மனைவியும் ஒரு ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவரே என்னை நிரப்பும் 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 என்று. அந்த அடுத்த பக்கத்தில் மனைவி ஜெபம் பண்ணுறா, இந்த பக்கத்தில் புருஷன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த மனைவி சொல்கிறா, ஆண்டவரே என் புருஷனை நிரப்பாது, அவர் வெடிப்புள்ள ஒரு தொட்டி, அவர் எப்பவும் பல காரியங்களை பேசி தன் வாழ்க்கையில் ஒழுங்கற்றவராக இருக்க. இந்த அம்மாவும் வெடிப்புள்ள தொட்டி தான், புருஷனை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை. இப்படி தான் நிறைய பேர் வெடிப்புள்ள தொட்டி, தண்ணீர் நிற்காத தொட்டி, ஆவியானவரோட நிறைவில்லாமல் வாழுகிற வாழ்க்கை எழுப்புதலை கொண்டு வர முடியாது. ஆவியானவர் தான் எழுப்புதலை கொண்டு வர முடியும். ஆவியின் பலனை பெற்றுக்கொள்ளணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆவியானவர் உன் கூட பலனாய் நிற்கணும். ஆவியின் பலன் உனக்குள்ளே இருக்கணும். நிறைய பேர் சத்தம் போடுவாங்க, பெரிய சத்தம் இருக்கும், கூச்சல் இருக்கும், குழப்பம் இருக்கும். ஆவியானவர் இங்கே இருக்க மாட்டார். பெலிஸ்தர்கள் யுத்தத்துக்கு வந்தபோது ஆலயத்திலிருந்த தேவனுடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு யுத்த களத்துக்கு போனார்கள். ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்தார்கள். ஆர்ப்பரிப்பின் சத்தம் இருந்தது, ஆனால் வெற்றி இல்லை, தோல்வி. அந்த பெட்டி பிடிக்கப்பட்டு போயிற்று. தேவனுடைய மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று. இன்றைக்கும் நிறைய இடத்துல சத்தம் இருக்குது, நிறைய இடத்துல கூச்சல் இருக்குது, நிறைய இடத்துல ஆர்ப்பரிப்பு இருக்குது. ஆனால் அது உண்மையான ஆவியின் ஆர்ப்பரிப்பு இல்லை. ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவாராக. ஆவியின் பலத்தினால ஊழியம் செய்ய உங்க ஊழியம் நிரப்பப்பட காத்திருங்கள். ஆவியானவர் வருவார். வில்லியம் சீமோர் நீண்ட நாட்களாக ஜெபம் பண்ணினார். 100 ஆண்டுகளுக்கு முன்பு காத்திருந்தார். அவருடைய ஊழியத்தில் ஆவியானவர் வரும் வரைக்கும் அமைதியாயிருப்பார். ஆவியானவர் வந்துவிட்டால், அவர் எழும்பினால் போதும், அற்புதங்கள் நடக்கும். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். பரிசுத்த ஆவியானவர் சரியான நேரத்தில் ஆண்டவர் தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றுவாராக. பண பலத்தினால ஊழியம் செய்ய முடியாது. மியூசிக் பலத்தினால ஊழியம் செய்ய முடியாது. எலக்ட்ரானிக் பவரை கொண்டு ஊழியம் செய்ய முடியாது. பொலிட்டிக்கல் பவரை கொண்டு ஊழியம் செய்ய முடியாது. அநேக பின்னணிகளை வைத்து மக்கள் ஊழியம் செய்ய இன்றைக்கு விரும்புகிறார்கள். எந்த பலமும் உனக்கு தேவையில்லை. பரிசுத்த ஆவியின் பலன் இருந்தால் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஆத்துமாக்கள் மனம் திரும்புவார்கள். ஆத்துமாக்கள் ஓடி வருவார்கள். ஆத்துமாக்கள் தேவனுடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள். ஆண்டவருடைய ஆவியானவர் கூட இருப்பாராக. அடுத்தபடியாக ஆண்டவர் யாரை கொண்டு எழுப்புதலை கொண்டு வருவார்? அழைக்கப்பட்ட ஊழியக்காரராக இருக்கணும். அழைப்பு இருக்குதா? ஆண்டவர் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சாரா? இல்லை நீனாகவே ஊழியத்துக்கு வந்துட்டியா? ஊழியம் செய்தால் பணத்துக்கு கஷ்டம் இருக்காது, காணிக்க நிறையா வரும். ஊழியம் செய்தால் மதிப்பு இருக்குது, எல்லாரும் தோத்திரம் பண்ணுவாங்க, கனம் பண்ணுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. இந்த நோக்கத்துக்காக ஊழியத்துக்கு வரக்கூடாது. ஆண்டவர் உன்னை அழைத்தாரா? திட்டவட்டமாக உன் இருதயத்துக்குள்ள ஆண்டவர் அழைத்தார் என்ற நம்பிக்கை, விசுவாசம் உனக்கு இருக்குதா? ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமம் 12:2 நாம் வாசிப்போம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், பூமியுள்ள வம்சமெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆபிரகாம் கல்தேய தேசத்தில் உள்ள ஒரு மனிதன், அவனை ஆண்டவர் அழைத்தார். ஆபிரகாமே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ போகிற இடத்தில் நான் வருவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன் மூலமாக சகல சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆபிரகாம் அந்த அழைப்பை பெற்றான். அந்த அழைப்பை பெற்றது மாத்திரமல்ல, அவன் விசுவாசித்தான். தனக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுப்பார், சந்ததியை உருவாக்குவார்னு விசுவாசித்தான். ஆண்டவருக்கு அந்த குழந்தையை கொண்டு போய் பலிபீடத்தில் ஒப்பு கொடுத்து தியாகமாக ஊழியம் செய்தான். அந்த ஊழியத்துக்கும் கீழ்ப்படிந்தான் ஆண்டவருக்கு. அப்போதான் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார், உன் சந்ததியை நட்சத்திரத்தை போல பெருக பண்ணுவப்பா என்று சொல்லி அவனை அழைத்து அவனை விசுவாசத்தின் தகப்பனாக மாற்றி விசுவாசத்தின் சந்ததிகளுக்கு ஒரு ஆசீர்வாதமாக அவனை மாற்றினார். இன்றைக்கும் கர்த்தர் உன்னை அழைக்கணும். ஆரோனைப் போல அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஒருவன் ஏற்படுகிறதில்லை. இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்று சொல்லி மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆண்டவர் அவரை அழைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். அழைப்பில்லாமல் ஊழியத்தை செய்கிறவர்கள் ஏராளமான பேருண்டு. பாஸ்டருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அழைப்பு இருக்கிறது என்று எண்ணிவிடக்கூடாது. அவள் உண்மையாய் அழைக்கப்பட்டிருக்கிறார்களா? பைபிள் ஸ்கூலில் படிக்கிறவங்கெல்லாம் ஊழியத்துக்கு பட்டம் பெற்ற உடனே வந்துடணும். உண்மையான அழைப்பு உனக்கு இருக்குதா? இல்லாவிட்டால் வெறும் பட்டத்துக்காக நீ படித்தாயா? இன்றைக்கி நிறைய பேர் வெறும் சர்டிஃபிகேட்டுக்காக படிக்கிற மக்கள் ஏராளம். உண்மையான அழைப்பை விசுவாசத்தோடு ஆண்டவரை நம்பி தங்களுக்கு எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆண்டவருடைய ஊழியத்தை அழைப்போடு செய்யணும் என்று சொல்லி இந்த அழைப்போடு செய்ய வரும்போது தான் ஆண்டவர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்ய முடியும். அதனால் இன்றைக்கு எழுப்புதல் வரணும்னா அழைக்கப்பட்ட ஊழியர்கள் இருந்தால் தான் அவர்கள் மூலமாக எழுப்புதலை ஆண்டவர் கொண்டு வருவார். ஆண்டவருடைய முறைமையின்படி, அவருடைய மெத்தட் படி ஊழியங்களை நாம் செய்ய வேண்டும். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பார்ப்போம். நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியே அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வாயாக. ஆண்டவர் காண்பிக்கிற மாதிரி, ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற அந்த திட்டப்படி ஊழியத்தை செய்யணும்.
ஊழியத்தை அங்கே இப்படி செய்தாங்க, இங்கே அப்படி செய்தாங்கன்னு சொல்லி காப்பி அடிக்கிறதுனால ஊழியம் வளராது. உனக்கு ஆண்டவர் அந்த முறைமைகளை காண்பிக்கணும். எப்படி இந்த ஊழியத்தை செய்யணும், எப்படி vedhagamத்தில் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தின் ஊழியம் எப்படி செய்யணும். நீங்கள் நிறைய பேர் அங்கிகளை மாட்டிடுறாங்க. அல்லாவிட்டால் பிஷப்புகள் போல அவர்கள் அதை போட்டுக்கொள்கிறார்கள். அவர்கள் அப்படி ஆண்டவர் அவர்களை அழைக்கலை. அந்த மெத்தடெல்லாம் ஆண்டவருடைய vedhagamத்தில் நம்ம பார்க்க முடியாது. மனுஷிக முறைமைகளை நம்ம கை கொள்கிறோம். நம்ம ஊழியத்தில் ஆண்டவருடைய முறைமைகளை அவருடைய மாதிரியின்படியே நாம் ஊழியம் செய்யணும். ஆண்டவர் மார்க்கு 3ஆம் அதிகாரம் 13-14 வாசிக்கும்போது, ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்துக்கு வரவழைத்தார். அவர்கள் அவரிடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு தம்மோடு அவர்கள் இருக்கணும், பிரசங்கம் பண்ணணும், தாம் அவர்களை அனுப்பணும், அவர்கள் வியாதிகளை குணமாக்கணும், பிசாசுகளை துரத்தணும், அவர்கள் அதிகாரமுடையவர்களாக இருக்கணும்னு சொல்லி அவர்கள் இப்படிப்பட்ட முறைமையின்படி இந்த ஊழியத்தை அவர்கள் செய்யணும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த மாதிரிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். முதல்ல அவரோடு இருக்கணும், ரெண்டாவது அவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணணும், மூன்றாவது அவர் உங்களை அனுப்பணும், நாலாவது நீங்கள் வியாதியஸ்தர்களை சுகமாக்கணும், அஞ்சாவது பிசாசுகளை துரத்தணும், ஆறாவது அவருடைய அதிகாரத்தை உடையவங்களா இருக்கணும். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும்போது ஆண்டவர் வல்லமையாய் நம்மை பயன்படுத்துவார். எழுப்புதலை நாம் பார்ப்போம். இப்படி எல்லாரையும் ஆண்டவர் அழைக்கிறார். இந்த ஊழியத்தில் சரியாக அழைக்கப்பட்டு இந்த ஊழியத்தை நீங்கள் செய்வீர்களே ஆனால் ஆண்டவருடைய முறைமையின்படி மெத்தட் படி செய்தால் அது நிச்சயம் எழுப்புதலை கொண்டு வரும். ஆண்டவர் உங்களை இப்படிப்பட்ட நேரத்தில் உங்களோடு பேசி உங்களை உயிர்ப்பிக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த வேளையில் இந்த டிவியில் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் உயிர்ப்பியும், ஒவ்வொரு விசுவாசிகளையும் உயிர்ப்பியும். படுக்கைக்கு போவதற்கு முன்பு இந்த வார்த்தைகளை கேட்கிற அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் மூலமாக ஒரு எழுப்புதல் தங்கள் வட்டாரத்தில் வரும் என்று விசுவாசிக்கவும், அதை நிச்சயமாய் நம்பவும் அவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும், ஆசீர்வதித்திரளும். தேவ கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். இந்த செய்திகளை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் தாரும். இந்த டிவி நிகழ்ச்சிகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.